ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சாலை மீன் வாங்கிட்டு வந்தேன். நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன், பீச்சில் போட்லேயே வாங்கிட்டு வந்துட்டேன். இதை தான் இன்னைக்கு எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
இப்போது இந்த மீன் குழம்பு செய்ய தேவையான அளவு மீனை கழுவி எடுத்து வச்சாச்சு. ஒரு இருபது மீன் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மீன் எடுத்துக்கோங்க. வாங்க இப்போ எப்படி குழம்பு செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ சட்டியில தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம் தாளிக்கிறதுக்கு. கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கிறேன். வெந்தயம் போடும்போது நல்ல மீன் குழம்பு மணமாக இருக்கும். கடுகு வெந்தயமும் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். சின்ன வெங்காயம் தான் தாளிக்கிறதுக்கு போடணும், அப்பதான் வாசமாக இருக்கும். இதுல நாலஞ்சு பல் பூண்டு தட்டி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். மீன் குழம்புக்கு நல்ல வாசனையா இருக்கும் இந்த பூண்டு போடும்போது. பிடிக்காதவங்க சேர்க்க வேண்டாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் செவக்க வதங்கட்டும். ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் கொரகொரப்பா அரைச்சி வச்சிருக்கேன், இதையும் இதுல சேர்த்துக்குவோம். லேசாக அப்படி வதக்கி விட்டுக்கலாம். இந்த குழம்பு செய்ய பத்து நிமிஷம் தாங்க ஆகும். தக்காளி ரெண்டு தக்காளி அரைச்சி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். லேசாக வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். லேசாக வதங்கினா போதும். அரைச்சி வச்சிருக்க தேங்காய் ஒரு ரெண்டு துண்டு அளவுக்கு அரைச்சி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. இதுல ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டிலே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். இது எங்க பாட்டி சொல்லி தந்த மசாலா. இது எப்படி செய்யறதுன்னு கமெண்ட்ல கேட்டீங்கன்னா நிச்சயமா வீடியோ போடுறேன். லேசா வதக்கியாச்சு. ஒரு ஒரு நிமிஷம் அளவுக்கு வதக்கிக்கிடுவோம். இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு புளி தண்ணி ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு கரைச்சி வச்சிருக்கேன். நீங்க எவ்வளவு தேவையோ அவ்வளவு சேர்த்துக்கோங்க. குழம்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. குழம்பு நான் இந்த அளவுக்கு திக்னஸா சேர்த்துருக்கேன். இனிமே இது கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் மீனை போட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க மீனை போட்டுக்கலாம். மீன் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தா போதுங்க. ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன், கீரி வாசமா இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். மீன் போட்டு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. தீயை மீடியமாகவே வச்சுக்கிட்டேன். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கிடுவோம். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ண பிறகுதான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்து பாருங்க, மீன் குழம்பு செம்மையா இருக்குங்க. இப்போ நம்ம மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மீனை பாருங்க, நல்லா வெந்து வந்திருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நான் செஞ்ச இந்த சாலை மீன் குழம்பை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye bye.